Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் SBI information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். SBO notice போர்டில் வந்த ஒரு சில அப்டேஷன் பற்றி இப்போ பார்த்துடலாம். ஒரு 5 கேட்டகரியில் உள்ள பீப்புளுக்கு மட்டும் மெயில் வந்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரியான கேட்டகரி அப்படின்னா, unblock request, ID transfer, mail ID change, refund and reject cancel, old bulk suspended. So இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓல்டு மெம்பர்ஸ்க்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பல்க் சஸ்பெண்டட் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து உங்களோட ஐடி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் கரெக்டான ப்ரூஃப் வந்து வச்சுருக்கீங்க, பேமெண்ட் ப்ரூஃபு, அதை வச்சு உங்களோட ஐடியை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா sbotvm@gmail.comக்கு மெயில் அனுப்பணும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற சேம் மெயில் ஐடியிலேருந்து மட்டும்தான் மெயில் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அது வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட். நான் சொல்ல போகிற ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனுக்குமே பார்த்தீங்கன்னா மெயில் அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக வந்து பண்ணணும். ஸோ ரீஃபண்டபுள் ரெக்வஸ்ட் வந்து தெரியாமல் வந்து நான் கொடுத்துட்டேன், ஸோ மெயில் அனுப்பிச்சிட்டேன், அதை வந்து எனக்கு கேன்சல் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரெக்வஸ்ட் இருந்துச்சுனாலும் நீங்கள் ப்ராப்பராக மெயில் வச்சிடலாம் sbotvm@gmail.comக்கு. அகைன் பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ப்ரூஃப் கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கணும். அது பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களோட நேம், ஸ்டாஃப் ஐடி எல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மென்ஷன் பண்ணி வந்து மெயில் பண்ணியிருக்கணும். அதுவுமே வந்து நீங்கள் ப்ராப்பராக மெயில் பண்ணினீங்க அப்படின்னா இன்றைக்கி மட்டும்தான் லாஸ்ட் டேட்டு, கண்டிப்பாக இன்றைக்கே பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மெயில் சேஞ்சிங் வந்து பண்ணி தருவாங்க. அதுவுமே ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஐடி ட்ரான்ஸ்ஃபர், இப்போ வந்து உங்களோட ஐடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ண விருப்பம் இல்லை, வேறு யாருக்காவது சேஞ்ச் பண்ணி கொடுக்கீங்கன்னா ஸோ உங்களோட ரிஜிஸ்டர் மெயிலில் இருந்து மட்டும்தான் நீங்கள் வந்து மெயில் வைக்கணும். ஸோ உங்களோட நேமு, உங்களோட ஸ்டாஃப் ஐடி ப்ளஸ் நீங்கள் யாருக்கு மாற்றி கொடுக்கீங்க அவங்க நேமு, சேம் ஸ்டாஃப் ஐடி, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த மெயில் வந்து அக்செப்ட் வந்து பண்ணிக்குவாங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா அன்பிளாக் ரெக்வஸ்ட் ஆல்ரெடி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் லிஸ்ட்டில் இருக்குல்ல அவங்களோட ஐடி, அவங்க எல்லாருமே வந்து அன்பிளாக்கிங் ரெக்வஸ்ட் வந்து அவங்கவுங்க ரிஜிஸ்டர் மெயிலேருந்து கொடுத்துக்கலாம். ஸோ மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுறதுல மட்டும் ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து என்னோடய மெயில் ஐடி வந்து மிஸ் ஆகிடுச்சு, ஸோ இல்லை நான் அது வந்து என்னால் ஓப்பன் பண்ண முடியல, அதனால வந்து நான் வேறு ஒரு மெயில் ஐடியிலேருந்து வைக்கிறேன் அப்படின்னா அந்த மெயில் ஐடியிலேருந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். உங்களோட நேமு, ஸ்டாஃப் ஐடி, அகைன் வந்து உங்களோட ஓல்டு மெயில் என்ன, அது என்ன ரீசனால் ஓப்பன் ஆகலை, ஸோ இப்போ வந்து வேறு என்ன மெயில் ஐடி வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ரெக்வஸ்ட் வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் லாஸ்ட் டேட்டு. அதுவுமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில மணி நேரம் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வேளை நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அது உங்களுக்கு கிளியராக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிருந்துச்சு அப்படின்னா SBIல வந்து மெயில் வந்திருக்கும்.
ஸோ இது ஐடி ட்ரான்ஸ்ஃபரில் பார்த்தீங்கன்னா யார் வந்து ஐடியை வந்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இனிமேல் ஐடியை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட நேமு, பாஸ்வேர்டு இது அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸோடு போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து SBOல என்னென்னலாம் கிளியர் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே ஒன்ஸ் வந்து உங்களோட லாகின் பேஜில் வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். இதுக்கு முன்னாடி அனுப்புனது ஒருவேளை சேஞ்ச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெயிலில் வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இப்போ அனுப்பக்கூடிய மெயில் அது வந்து ப்ராப்பராக நீங்கள் சென்ட் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி SBO பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ சொன்ன ஒரு சில இன்ஃபர்மேஷனில் ஒரு சில விஷயம் வந்து நான் உங்களுக்கு மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணணும். Thank you.